கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தரே சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான காத்திருப்புகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அது ஒரு மணி நேரமாக இருக்கலாம், ஒரு இரவாக இருக்கலாம், ஒரு வருடமாக இருக்கலாம், பல நாட்களாக மாதங்களாக இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட காத்திருப்பின் அனுபவம் தாமதமாகும் பொழுது, அநேக நாட்கள் ஆகும் பொழுது நம்மிடத்திலே அநேக கேள்விகள் எழும்புகிறது, புலம்பல்கள் உண்டாகிறது, சோர்வு நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஏன் எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது, ஏன் எதற்கு என்ற கேள்விகளை நாம் முன்வைக்கிறோம். நான் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லையே, எதிர்பாராத காரியங்கள் நடந்துவிட்டதே என ஏங்குகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே வெளியே சொல்லாவிட்டாலும் அநேக வார்த்தைகளை நமக்குள்ளே சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்டவைகளை மறந்து கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ சமூகத்திலே நாம் இவைகளை சொல்லி காத்திருக்கும் பொழுது இந்த காத்திருப்பு ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்துவதில்லை. ஏனென்றால் அதே அதிகாரம் 14ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார் என்று சொல்லுகிறோம். நாமும் இப்படிப்பட்ட அநேக கேள்விகளை கேட்கிறோம். கர்த்தர் என்னை கைவிட்ட விட்டாரோ, என்னை மறந்தாரோ என்று சொல்லி. ஆனால் தேவன் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறவர், சிறுமைப்பட்டவர்கள் மேல் இரக்கமாய் இருக்கிற நல்ல தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன், நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று கேட்கிறார். உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறதே, நான் உன்னை எப்படி மறப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவன் நமக்கு தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை இம்மட்டும் நடத்தினவர், இனிமேலும் அவர் நடத்துவார். காத்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஒரு நாளும் வெட்கமடைய விடமாட்டார். பிள்ளைகளுக்காய் காத்திருக்கலாம், நன்மைகளுக்காய் காத்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் உங்களுக்கென்று குறித்த நாளிலே அவர் சொல்லியபடியே அவர் செய்ய அவர் போதுமானவர். அந்த நாட்கள் வரை நாம் காத்திருக்கிறவர்களாய் இருப்போம். நம்முடைய முற்பிதாக்களுக்கு தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை கட்டளைகளை கொடுக்கிறார். அதன் முடிவிலே நான் கர்த்தர் என்று அநேக வசனங்களிலே நாம் அதை கவனிக்கலாம். எதற்கென்றால் இதை சொல்லுகிற நான் இப்படிக்கு என்று நாம் சொல்லும் பொழுது நம்முடைய பெயரை போடுகிறோம். அதே போல தேவன் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய புலம்பல்களை எல்லாம் நம்முடைய துதியாக மாற்றி தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது அந்த காத்திருப்பு ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாது. இதை சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய புலம்பல்கள், நம்முடைய காத்திருப்பின் நேரங்கள் எல்லாம் தேவ சமூகத்திலே துதியாய் மாறி போகும் பொழுது தேவன் நமக்கு திடமனதை தருகிறவராய் புதிய பலனை தருகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே திடமனதாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய ஆவி சோர்ந்து போகுமானால் நம்மால் எழுந்து பிரகாசிக்க முடியாது. ஆகவே ஆவியிலே பலன் தருகிற தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிறார். அவர் மனதுருகிற தேவன், நீதி செய்கிற தேவன். ஆகவே அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று ஏசாயா 30:18 வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு காத்திருக்கும் பொழுது தேவன் நமக்காய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை ஒருவராலும் பார்க்க முடியாதாம், ஒருவராலும் கேட்க முடியாது என்று ஏசாயா 64:4 நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அநேக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நாம் சுதந்தரிக்கும்படியாகவே நம்மை சில காலம் காத்திருந்து நம்முடைய கைகளிலே அதை தருகிறார். ஆகவே தொடர்ந்து கர்த்தருக்கு காத்திருங்கள், நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் செய்கிற நன்மைகளுக்காய் ஆண்டவரே வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பதற்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க, வெட்கப்படுத்தாதபடி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.